டெல்லியில் 2 நாளைக்கு முன்னாடி கார் குண்டு வெடிப்பில் 13 பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் அஞ்சலிகளையும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதாவது இந்த பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி விளிம்பு நிலை மனிதர்கள், நடுத்தரமான மனிதர்கள் வந்து இறந்து போகிறாங்க. எந்த அரசியல் தலைவனும் ஜாதி தலைவனும் எவனுமே சாவலை. இது வந்து ஒரு சதித்திட்டமா இல்லை அரசியலா அப்படிங்கிறது ஒரு சாதாரண மனிதனாகிய என்னால் வந்து தெளிவாக சொல்ல முடியலைங்க. இருந்தாலும் இது ரொம்ப கண்டனத்திற்குரிய விஷயம். ஆனால் பாகிஸ்தானில் கூட இவ்வளோ பெரிய இந்த மாதிரி தொடர்ந்து குண்டு வெடிப்பு நிகழலைங்க, கண்டிப்பாக நிகழலை. அங்கே கூட வந்து ஒரு மத பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்தியாவில் இருக்கின்ற ஜாதி பிரச்சனை அதை விட அதிகமாக இருக்குது. பாகிஸ்தானில் இருக்கின்ற சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் மட்டும்தான் பிரச்சனை. இந்தியாவில் தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர், நகரத்திற்கு நகரம், மாநிலத்திற்கு மாநிலம் ஜாதி பிரச்சனைகள் தலை விரித்து ஆடுகின்றது. இந்த பிசிஆர் சட்டத்தினால நம்ம ஏதோ கொஞ்சம் நடமாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, இப்போ சமீபமாக ஆந்திரா, ஒடிசா, இந்த இடத்துல வந்து எங்கேயுமே வந்து குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழலைங்க. பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் மட்டும்தான் இது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்பாவி மக்கள் செத்து போகிறாங்க. இத்தனைக்கும் டெல்லியில் இரட்டை ஆட்சி, மத்தியிலையும் பா‌ஜக, டெல்லியிலையும் பா‌ஜக, ஹரியானாவில் பா‌ஜக, குஜராத்தில் பா‌ஜக, உத்தரப்பிரதேசில் பா‌ஜக, உத்தரகாண்டில் பா‌ஜக, நாகாலாந்தில் பா‌ஜக, பீகாரில் பா‌ஜக, சுற்றி ஜம்மு காஷ்மீர்லேயும் பா‌ஜக கண்ட்ரோலில் இருக்குது. இந்த பக்கம் கோவாவில் வரைக்கும் பா‌ஜக கண்ட்ரோல். அப்படியும் கொஞ்சம் தாண்டி வந்துட்டுனா கர்நாடகாவில் இப்போ தான் பா‌ஜக இதுலேருந்து ஒதுங்கி இருக்குது. இப்படி இருக்கும்போது எல்லாமே பாஜகவாக இருக்கும்போது எப்படி வந்து தேசிய அளவில் பாதுகாப்பு குறைபாடுகள் இந்துத்துவா ஆளுகின்ற மாநிலங்களில் நிகழ்கின்றது? இதுதான் எனக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. பெரிய அரசியல் சதியோ அப்படின்னு எனக்கு தோணுது. உண்மையான குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். எப்படி? தேர்தலின் மூலமாக. பாதுகாப்பு குறைபாடு பாதுகாப்பை மீறி நிகழுதுன்னா அந்த இறந்து போனவர்களை பற்றி அழுகை தான் வருது, இல்லைன்னு சொல்ல, அதை மீறி கோபம்தான் வருகின்றது. எப்படி இந்த மாதிரி வந்து நிகழலாம்? அதாவது உளவுத்துறையும் பா‌ஜக கையில், உள்துறை அமைச்சரும் பா‌ஜக, எல்லாமே நிர்வாகம் எல்லாமே பா‌ஜக கையில் இருக்கும்போது ஒரே ஆட்சியாளர்கள் மட்டும்தான் ஆள்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி சம்பவங்கள் நிகழ்கிறது? இது அரசியல் சதியா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி வந்து என்னால் எழுப்பாமல் இருக்க முடியலையே.
ஏன்னா இனி வரும் காலங்களில் மக்கள் வந்து நான் என்ன இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. தயவு செஞ்சு எவனாவது எந்த அரசியல்வாதியாவது இந்த கூட்டம் இருக்குது, அங்கே விழா இருக்குது, இங்கே பெரிய கும்பமேளா இருக்குது, இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான், தயவு செஞ்சு அவன் பின்னாடி எதுவும் போயிடாதீங்க, செத்து போயிடாதீங்க. முக்கியமாக இந்துக்களுக்கே நான் சொல்கின்றேன். ஏன்னா முஸ்லீம்கள் அவங்க மேலே வந்து ஒரு பிரிவினர் வந்து பயங்கரமாக பட்டம் கட்டி கேவலமாக இந்த எஸ்ஐஆர் விஷயம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மிகப்பெரிய பரபரப்பான சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த மாதிரி வேண்டும் என்று திட்டமிட்டு ஒரு பிரிவினர் வந்து எல்லோரையும் குற்றவாளியாக்கிறார்கள். ஒரு சாரரை மிக கேவலமான தேசிய விரோதியாக்கி இந்த தேசத்திலிருந்தே அவர்களை விலக்க பார்க்கிறார்கள். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை சில காவிகள் மறந்துவிட்டன. அவர்கள்லாம் இந்த நோக்கத்தின் அடிப்படையில் செயல்படுகின்றார்கள். அதனால் எல்லோரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய லைஃப்பை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். தயவு செஞ்சு எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம்.